வணக்கம். ஃபேஷன் வித் கீர்த்தில இருந்து கீர்த்தி ஜெயகாந்த். அம்போடு தானுங்க. இதுதாங்க ஸ்பெஷலு. இதுல ஒரே ஒரு விஷயம், சின்ன வெங்காயம், கருஞ்சீரகம், நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய், ஆஹ் கருவேப்பிலை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெயினா சொல்லணும்னா வெந்தயம். வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். அது இதுல முக்கியமான விஷயம் ஆமணக்காயில். அடுத்தது மரச்செக்கெண்ணெய், அதுன்னு நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெய். சின்ன வெங்காயம் தான் இதோட ஸ்பெஷல் ஹைலைட். கருஞ்சீரகம் பொடுகையே எடுத்துரும். இது வந்து இது தேய்ச்சோன்னா பயங்கர குளுமையா உடனே வந்து நமக்கு வந்து எஃபெக்ட். தேய்ச்சி ரெண்டு நாள் கழிச்சு கூட நீங்க தலை குளிக்கலாம். ஆனா சில்லுன்னு இருக்கும். பாடியோட டெம்பரேச்சர் பேலன்ஸ் பண்ணிக்கும். ஏன்னா சில்னஸ் கொடுக்கும். நீங்க டெய்லி கூட தேய்க்கலாம், தப்பு இல்லை. உன் டிஸ்கிரிப்ஷன் அனுப்பு தமிழ், நான் போட்டு தரேன். தமிழோட ஓப்பன் பண்ணுங்க, கீழே இருக்கு, அந்த பக்கம் அது. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட். நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிட்டு சொல்லுங்க. சனா ஹேர் ஆயில் அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து ஹையஸ்ட் ரிவ்யூ. அதாவது நம்ம ஃபேஷன் வித் கீர்த்தில தேங்காய் தலைக்கு வைக்கிற எண்ணெயிலே ஹையஸ்ட் எண்ணெய்க்கு மட்டுமே ஒரு லைவ்னா அது சனா ஹேர் ஆயில் தான். இன்னைக்கு டாப் மேம் அவங்களும் நிறைய லிட்டர் கணக்குல காய்ச்சி ஒயிட் லேபிள்லயே கொடுக்குறாங்க. ஹோல்சேலுக்கு கொடுக்குறோம். அது மாதிரி நீங்க கடை வச்சிருக்கீங்கன்னா உங்க கடைக்கு நாங்க ஒயிட் லேபிள்ல கொடுப்போம். இல்ல நாங்க உங்க லேபிள் ஒட்டி கொடுக்க சொன்னீங்கனாலும் நாங்க ஒட்டி கொடுத்துருவோன்ற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. பேன் இந்தியாவே ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு லிட்டர் வாங்கலாம், அரை லிட்டர், கால் லிட்டர் எல்லாமே கிடைக்கும். ஒரு லிட்டர் வாங்கினா பேன் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Thank you தேவிமா, thank you and love you all. Thank you so much for your blessing. நன்றி. அண்ட் தலை வணங்கி எத்தனை கடமைப்பட்டிருக்கேன்னு தெரியல. இவ்வளவு பாசங்களும் நேசங்களும் கொண்ட நல் உள்ளங்கள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற போது சந்தோஷம். இதுல வந்து சின்ன வெங்காயம் தான், அதாவது நம்ம முடியே குரோத்தே இல்லாத இடத்துல நல்ல குரோத் கொடுக்கும். அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹேர் ஆயில் இது. அம்புட்டு ஸ்பெஷல் ரா. மிஸ் பண்ணாம கண்டிப்பா எல்லாருமே தேங்காய் எண்ணெய் டெய்லி யூஸ் பண்ற தேங்காய் எண்ணெய் நல்லா இதெல்லாம் முடி கொட்டாம பொடுகு இல்லாம அதே அதாவது வேர்லயே நல்லா உறுதியா வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் தான் இந்த ஆயில். ஒரு லிட்டர், அரை லிட்டர், கால் லிட்டர் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி இல்ல அது உங்களுக்கு அவைலபிலிட்டி உண்டு. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க மேம். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. நீங்க இதெல்லாமே ரிசல்ட்ஸ் நீ உங்க கையில தான் இருக்கு. பேன் இந்தியா நாங்க ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துறோம். Sana hair oil the best. அதுல ஆமணக்காயில் இருக்கனால சைனஸ் இருக்கவங்க வச்சா கூட ஒண்ணுமே ஆகாது. இதுல அதாவது வந்து இது சன்லைட்ல வச்சு வைட்டமின் ஏத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் தான். அப்படிதானுங்க. வாங்க, ஃப்ரீ ஷிப்பிங் பேன் இந்தியா.